ராஜா ராணி திருடன் போலீஸ்னு ஒரு விளையாட்டு இருக்கும்ல, ஒரு குரூப் அப்படி இருக்கும்.
ம்.
ராஜா இருப்பாங்க, ராணி இருப்பாங்க, திருடன் இருப்பாங்க, போலீஸ் இருப்பாங்க.
ஓ!
இந்த கண்ணடிக்கிறது தானே டாடி இது?
ம் இந்த ரா-
ஆ ஆ இப்போ சீட்டில் சீ குரூப்பாக இருப்பாங்க எல்லாருமே. அந்த பேப்பரில் வந்து ராஜா ராணி திருடன் போலீஸ்னு எழுதி குலுக்கி போட்டுருவாங்க.
ம்.
மற்றவங்க சிப்பாய்கள் அப்படின்னு இருக்கும்.
ம்.
அப்போ அதை நம்ம அந்த குலுக்குன சீட்லேருந்து எடுப்போம்.
ஆமா.
எடுத்தாக்கா நம்ம கையில் என்ன இருக்கோ, என் கையில் இப்போ திருடன்னா நான் திருடன், உங்கள் கையில் போலீஸ் இருந்தால் நீங்கள் போலீஸ், உங்கள் கையில் ராஜா இருந்தால் நீங்கள் ராஜா ராணி, அதை மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ.
அதை வந்து
யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இப்போ வந்து அவர் தான் போலீஸ் அப்படின்னா போலீஸ் தான் ரிவீல் பண்ணணும், நான் போலீஸு அப்படின்னு.
ம்.
அவரே தான் சொல்லணும்.
அவர் முதல்ல சொல்லணும் நான் போலீஸுன்னு.
ம். ம்.
நீங்கள் ராஜா, நீங்கள் யாருன்னு சொல்ல மாட்டீங்க. ராணி சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து சேவகன். அது மாதிரி எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை கேரக்டர்ஸ் நம்ம வச்சுக்கலாம்.
ம்.
ஓ!
மந்திரி ஒன்று, மந்திரி ரெண்டு ரெண்டோ, அல்லது வந்து வணி வணிகர்னு வச்சுக்கலாம், விவசாயின்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மதிப்பு. முன்னாடிலாம் ராஜாவுக்கு தான் மதிப்பு கொடுப்போம். இப்போ ஆயிரம் ஆயிரம் உங்களுக்கு
ம்.
அதுலேயே எழுதி அதுலேயே எழுதியிருப்போம்
பொற்காசு ஆயிரம் பொற்காசுகள்.
ஆயிரம் ராஜா ஆயிரம், ராணி ஆயிரத்தி ஐநூறு அல்லது ஐநூறு.
ஐநூறு அந்த மாதிரி.
திருட போலீஸ்க்கும் திருடனுக்கும் வந்து எப்படின்னா, திருடனுக்கு வந்து ரெண்டாயிரம், போலீஸ்க்கு ஜீரோ, இப்படி இருக்கும்.
ம். ம்.
ஓ!
அப்போ அதுலேயே எழுதியிருக்கோம்.
அதுலேயே எழுதியிருப்போம் அந்த மதிப்பை.
ம்.
ம்.
இப்போ வந்து அவர் கண்டுபிடிக்கணும், போலீஸ் வந்து திருடனை கண்டுபிடிக்கணும்.
ஆ.
ஓ!
இப்போ அப்படியே பார்ப்பார், அப்படியே முகத்தெல்லாம் ரீட் பண்ணிகிட்டே இருப்பார்.
ம். ஆ.
நீங்கள் தான் திருடன்னு அவர் சொல்லிட்டாருன்னா கரெக்டாக திருடனை பார்த்து அந்த திருடனுக்கு ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட் அவங்களுக்கு போயிடும், இவருக்கு ஜீரோ ஆகிடும்.
போயிரும்.
ஓ!
அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் அது அதுக்குரிய இது கிடைச்சிரும்.
தப்பா சொல்லிட்டாருன்னா?
ம்.
தப்பாக தப்பாக சொல்லிட்டாருனாக்கா திருடனுக்கு ரெண்டாயிரம், அவருக்கு ஜீரோ, அந்த இது மாறாது.
அது மாறாது. ம்.
ம்.
அது மாதிரி இப்போ மற்றவங்களாம் ராஜா ராணி மந்திரிங்கெல்லாம் நூறு இரநூறு ஐநூறு அது கிடைக்கும். அவங்களுக்கு தான் ஜாக்பாட்டு. ஒன்று சொன்னால் கரெக்டாக சொன்னால் ரெண்டாயிரம், இல்லைன்னா ஜீரோ, அப்படி இருக்கும்.
ம், ம், ம்.
அவர் முகத்தை பார்த்து அவர் கரெக்டாக கண்டுபிடிப்பார்
திருடன் போலீஸ் ஒளிஞ்சு விளையாண்டு புடிச்சு விளையாடுறதுக்கு பதிலா பேப்பர்ல வச்சுக்கிட்டு
Face reading. Face reading.
பேப்பரில்.
கண்டுபிடிக்கிறது.
ஆமாம்,
Face reading. Face
கெஸ்ஸிங்ல கண்டுபிடிக்கிறது.
ஆ
reading.
Face reading.
ம்.
திருடன் திருட்டு முழி முழிச்சா கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம்
நம்ம இங்க எந்த திருடனையும் கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது, முடியாது.
ஆமாம்
ம்.
ஆ, நல்லா இருக்கு.
திருடனே இங்க போலீஸா இருப்பான். என்ன பண்ண முடியும்?
ஆமாம். இதில் வந்து இப்போ பத்து ஆட்டம் ஆடுறது, அப்படியே ஒவ்வொருத்தர் நேம் போட்டு மொதல் இதில் நீங்கள் ஐநூறு, அடுத்ததில் ரெண்டாயிரம், அடுத்ததில் முந்நூறு, டோட்டலாக இந்த சீட்டு ஆட்டத்தில் டோட்டலாக பாயிண்ட்ஸ் இது மாதிரி.
ஆ, ஆ, ஆ. ஆமாமா. புள்ளிகள். ம மதிப்பெண்கள், புள்ளிகள். இந்த மதிப்பெண் புள்ளிகள். ஆ அது.